எனக்கு ஒரு பெரிய எப்பவுமே வரக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா இந்த இவர் ஆலன் பால் பேசுறாரு அவர் சொல்றாரு ஆண்டவர் எங்கள்கிட்ட வந்து பேசினாரு என்கிட்ட மனைவீட்டையும் வந்து பேசினாரு ஏதோ பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பேசுறது போல சொல்றாரு அதே போல மோன்சி அண்ணன் சொல்றாரு நாங்க சிலராக உபவாசித்து ஜபித்து கொண்டிருந்தோம் அப்பொழுது கர்த்தர் எங்களோடு பேசினார் உங்க சொல்ற எல்லாரும் இப்ப இந்த பிரபலங்களை பார்த்து இன்னும் சில பிரபலமாகணோனி துடிக்கிற பலர் கிளம்பி இருக்கிறாங்க ஓகே எல்லாம் அம்பலப்படுத்தணுங்கிறக்காக நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம் எனக்கு என்ன கேள்வினா ஆண்டவர் பேசினார் ஆண்டவர் சொன்னார் ஆண்டவர் வெளிப்படுத்தினார் ஆண்டவர் எங்களோடு இடைப்பட்டார் எப்படி இடைப்படுவார் நான் இப்ப உங்கள்கிட்ட கேக்குறேன் உங்களோடு தேவன் இடைப்பட்டிருக்கிறாரா உங்களோடு தேவன் பேசுவாரா அப்படி பேசுறாருன்னா எப்படி பேசுவாரா நம்ம ஆண்டவர் பேசுகிற ஆண்டவர் நமக்கு தெளிவா சொல்கிறார் நம்ம ரட்சிக்கப்படும் போது நமக்கு தேக்கவளாக ஆவியானவரை கொடுத்திருக்கிறார் அந்த ஆவியானவர் சகல சத்தியத்து குழுமலை நடத்துவார் உங்களுக்கு போதிப்பார் பாவம் செய்யும் போது எச்சரிப்பார் எல்லாமே வேத வசனத்துல இருக்கு அப்ப ஆவியானவர் எப்படி பேசுவார் சும்மா அசராவோ அப்படியெல்லாம் கிடையாது நமக்கு நம்ம அதை தான் நம்முடைய ஆவியுடனே கூட பரிசுத்த ஆவியானவர் சாட்சி செய்திருக்கிறார் வேதத்தை நம்ம வாசிக்கிறோம் முக்கியமா அதிகமான சதவீதம் இந்த வேத வசனத்தை கொண்டுதான் நம்ம கூட அந்தவர் பேசுவேன் ஒருவேளை சில சூழ்நிலைக்கிறதுல வேகத்திற்கு அப்பாற்பட்டு அந்த ஒருத்தான் என் என் வாழ்க்கையில ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லணும்னா ஒரு முறை என் சின்ன மக ஒரு பத்து மாச குழந்தையா இருக்கும் போது ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிட்டா அந்த டயரியால நிக்கவே இல்லை அவளுக்கு அப்ப எனக்கு வருமானம் கிடையாது ரொம்ப கஷ்டம் அண்டவரே என்ன செய்ய அப்படின்னு நான் ஒரு நாள் ஜோமனிட்டு ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து நிற்கிறேன் அந்த பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு புத்திசாலீன மனுஷன் உண்டு அவன் அங்க எப்பவே பேசி நடந்துகிட்டு இருப்பான் திடீர்னு என் பக்கத்துல வந்து நின்னான் எப்பா கடவுளை நம்பினோன்னா கடவுளை கைவிட மாட்டாருப்பா பயப்படாத அப்படின்னு அவன் சும்மா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனான் இந்த வார்த்தை என் காதல கேட்ட உடனே ஆண்டவர் என் கூட அவருடைய வசனத்தை கொண்டு பயப்படாதேன்னு பேசுன மாதிரி இருந்துச்சு இது ஒரு சின்ன அனுபவங்கள் இது தனிப்பட்ட அனுபவங்கள் இப்படி அவரோட சூழ்நிலையில அவரோட ஆண்டவர் பேசிட்டு தான் இருக்கிறார் இதை வந்து நான் உபதேசத்துக்கு கொண்டு வர முடியாது ஏன் கிட்ட பேசுற மாதிரி பைத்தியக்காரன் பேசணும் அப்படின்னு நான் உபதேசத்துக்கு கொண்டு வர முடியும் இது தனிப்பட்ட அனுபவங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு கூட அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கும் இப்படி சில சூழ்நிலைகள்ல பேசுற சில நேரம் சில விஷயத்த நான் யோசிக்கிட்டே போவேன் ஆட்டோமேட்டிக்கா என் வாயில ஒரு பாட்டு வரும் அந்த பாட்டு எனக்கு ஆன்சவரா இருக்கு இது பல அனுபவங்களை நான் பெற்றுக்கிறேன் ஆனா உபதேசத்துக்கு கொண்டு வரும்போது ஆண்டவர் பேசுகிறாருங்கிறது வந்து வேதவன் தான் இப்ப இவங்க வந்து ஆண்டவர் பேசுனார் பேசினார் என்கிட்ட பேசினார்னு சொன்னா எந்த அடிப்படையில பேசினாரா அசரீதியா பேசினாரா அல்லது ஒரு உருவமா தோண்டி பேசினாரா அல்லது பேசுனாரா அதை இவங்க யாருமே சொல்ல இப்ப நம்ம வந்து இதை ஆண்டவர் என்கிட்ட உணர்த்தினா பேசினாரு நம்ம கூட வச்சுக்கிட்டு ஒரு பப்ளிசிட்டி உபதேசமா இப்படி உங்களுக்கு சொல்றதுக்கு வருஷத்துல நடக்கும்னு சொல்றதுக்கு பேசுனாருன்னா அந்த பேசுனது எப்படிங்கிற விதத்தை ஜனங்களுக்கு காண்பிக்கணும் ஆனா எந்த ஜனங்களும் இது வரைக்கும் எல்லாரும் ஆண்டோர் பேசினார் சொன்னா இவங்க கிட்ட எப்படி பேசினாரு இவங்க இவங்க கிட்ட வந்து எந்த இதுல பேசினாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க இவங்களும் அதை வெளிப்படுத்துனது இல்ல ரெண்டாவது நீங்க எனக்கு என்னன்னா ஒரு கொரோனா வந்தா அல்லது ஒரு எந்த ஒரு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியா இருந்தாலும் லைவ் பண்ணிடுறாங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க இவங்க அந்த இவர் ஆண்டவர் வந்து பேசுறாரு எல்லாரும் டிவி வச்சிருக்காங்க டிவி சேனல் வச்சிருக்காங்க அதனால அழகா சொல்லிரலாமே அந்த மூணு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அல்லது ரெண்டு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அதுல வந்து நாங்க ஜெம் பண்ணிட்டு இருக்கும் போது இப்படிதான் எங்களோட ஆண்டவர் பேசுவார் இப்படி வந்து பேசினார் இப்படி காதிலே வந்து பேசினார் நடந்து போதே நாங்கள் ஒருவர் தூங்கி விடுவோம் அப்பொழுது கனவுலே வந்து பேசுவார் எதையாவது சொன்னா கொஞ்சமாவது நம்ப முடியாது அதனாலதான் நமக்கு இந்த கேள்வி வருது ஏன்னா தேவன் அவங்களோட தான் பேசுவாரா ஏன் சாதாரண விசுவாசியோட பேச மாட்டாரா இல்ல இவங்க சொல்றது போல சொல்றேன் சப்போஸ் ஒருவேளை அப்படி இவங்க சொல்றது போல கர்த்தர் எங்களோடு வந்து பேசினார் என் மனைவியோடு வந்து பேசினார் அவர் சொல்றாரு நாங்க அப்படி பேசிட்டு இருக்கும்போது அழகா சிரிச்சுட்டே சொல்றாரு வந்து ஆண்டவர் பேசுவாரு சிலதெல்லாம் சொல்லப்படாதுன்னு சொல்லிடுவாரு தெரியுமா ஆமா ஆமா சிலதெல்லாம் கூடாது அப்புறம் எதுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் சொல்ல வேண்டாதத எதுக்கு உங்கள்ட்ட வந்து சொல்லணும் உம் உங்க தேவன் அப்படித்தான் சொல்லுவார் தேவன் பட்சபாதம் இல்லாதவாரு தேவம் பா தேவன் பாரபட்சம் பார்ப்பதில்லை நம்முடைய தேவன் அவர் அவருடைய சீஷர்களோடு அவரை யாரை தெரிந்து கொண்டு அவருடைய ஊழியத்துக்கு அனுப்புகிறாரோ அத்தனை பேரோடும் அவர் இடைபடுவார் எப்படி வேண்டுமானாலும் அவரால் இடைபடக் கூடும் பவுலோடு பேசியவர் எனவே பவுலை போல சிலரை அனுப்ப வேண்டும் என்றால் அவரால் பேசக்கூடும் ஆனாலும் இப்பொழுது வேத எழுத்துக்கள் எழுதி கொடுக்கப்பட்ட பிறகு அதையெல்லாம் எந்த ஒரு மனிதனும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஆவியானவர் உண்டு என்பது நமக்கு தெரியும் ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும் வேத வசனங்கள் எக்காலத்துக்கு முரியதாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் எதிர்காலத்துக்கு முரியது என்பதை அறிந்து வைத்திருக்கிறோம் இவர்கள் பேசினார் இனி ஒருத்தரும் பேசுனார் பேசினார் சொல்லக்கூடாது பேசுனார்னா எப்படி பேசினார்னு சொல்லணும் பேசினார் என்னோடு பேசினார் ஏய் உன்னோடு ஒரு வசனத்தோட பேசினா எந்த வசனத்தோடு வசனத்தின் மூலமாகத்தான் என்னோடு பேசினார்னு சொல்லணும் இனி பேசுற யாரா இருந்தாலும் என்னோடு பேசினார் என்னோடு பேசினார் என்னோடு பேசினார் இவங்க மட்டும் தான் தேவனுக்கு உரியவர்களா எல்லாம் தேவனுக்கு பகைந்தார்களா இவர்கள் தேவன் பேசுவதே இல்லை அப்படியே பேசுவதாக இருந்தாலும் இவர்கள் இவர்கள் நம்முடைய தேவன் இல்லை இவர்களுடைய தேவன் நம்முடைய தேவன் இல்லை கிறிஸ்தவம் கேலி கூத்தாக போவதற்கு காரணம் இதுதான் பேசினார் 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 இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அபத்தம் என்பதை ஜனங்களாகிய நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும் வேதத்தை ஒருமுறை ஆரம்பத்துல நீங்க சொன்னது போல நானும் இவர்களெல்லாம் இதுல பலர கொஞ்சம் பிளைண்டா நம்புனேன் வேதத்தை ஒரு முறை வாசிக்கும் எனக்கு புரிஞ்சு போச்சு இவங்க ஊழியம் வேதத்தின் அடிப்படையிலே இல்லை என்பது போக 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 பார்க்கும்போது இவர்கள் புதிய உடன்படிக்கையின் சபைக்குள்ளேயே இல்லை என்பது புரிய வந்தது இவர்கள் செய்கிற ஒரு ஊழியம் கூட என்னால நூறு சதவீதம் சொல்ல முடியும் ஒரு ஊழியம் கூட புதிய ஏற்பாட்டு சபையின் அடிப்படையிலே இல்லை இயேசு சொன்னார் இயேசு செய்தார் அதை தான் செய்யணும் இயேசுடைய சீசர்கள் சொன்னார்கள் இயேசுடைய சீசர்கள் செய்தார்கள் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த அடிப்படையிலே தான் நாம் ஊழியம் பண்ண வேண்டும் இதுல பெரும்பான்மையானவர்கள் பழைய ஏற்பாட்டு ஊழியர்களாகத்தான் இருக்கிறார்கள் இவன் இவர்கள் இன்னும் ஏசு கிறிஸ்துனுடைய ரத்தம் சிந்துதலுக்கும் இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி சிலுவைக்கு உள்ளேயே இன்னும் வரல இதுதான் நமக்கு இப்போது மிகவும் வேதனையான ஒரு காரியமா இருக்கு சரி என்ன இப்போ இவங்களுடைய ஊழியம் ஒண்ணு சனங்கள் இந்த நீங்க கேட்ட கேள்வியே கேட்கலாம் எப்படி பேசுறாருங்கிறது இதுவரைக்கும் யாரும் கேட்கல அதை பத்தி சிந்திக்கவும் இல்லை ரெண்டாவது இவங்க செய்யறது தாங்க என்னமோ கடவு ஆண்டவருக்கு ஒரு பிரதிநிதி போலவும் இவங்கதான் உபவாசிச்சோம்னா இவங்க கிட்டதான் சொல்லி ஜனங்களுக்கு சொல்வது போன்ற ஒரு மாய தோற்றத்தையும் உருவாக்குறாங்க மத்திய கொண்டு வருகிறார்கள் கான்செப்ட கொண்டு வர்றாங்க ஆஹ் புதிய ஏற்பாடு அப்ப இத ஜனங்கள் புரிஞ்சுக்கிட்டால இந்த ஒரு கான்செப்டே இவங்க வந்து வேதத்தின்படியானது இல்ல இப்போ ஆண்டவர் எதை ஒழிச்சாரோ தேவாத்தாலையை திரைச்சதை கழிச்சு நீ நேரடியா என்கிட்ட வரலாப்பா நான் தகப்பேன் நீ என் பிள்ளை எல்லாருக்கும் அந்த உரிமையை கொடுத்துருக்கிறாரு இவரு அதை திற போட்டு மறைச்சிட்டு மீண்டும் பழைய முறையில எங்ககிட்ட தான் ஆண்டவர் பேசுவார் வருஷத்தை பத்தி நாங்க தான் கேட்டு சொல்லுவோம் இதில் ஜனங்கள் அப்படியே நம்புறாங்க புரிய முடியும்